அன்பு வணக்கம் சொந்தங்களே. எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் பிடிச்ச புளியோதரையே எங்கள் அம்மா பண்ணாங்க. எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் ரொம்ப பிடிக்கும். தொட்டுக்கு என்ன வச்சாங்க தெரியுமா? புளி கத்திரிக்காய் கூட்டு வச்சாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. நானே எங்கள் அண்ணனை கெஞ்சி கேட்டனால செஞ்சாங்க. நாங்கள் கெஞ்சினா நீங்கள் எப்பயாச்சும் க கெஞ்சிருக்கீங்கன்னா அம்மாண்ட சொல்லுங்கள். எங்கள் அம்மா பண்ண புளியோதரை கோயில் புளியோதரை மாதிரியே இருந்துச்சுங்க. அச்சசல். நீங்கள் புளியோதரைக்கு என்ன தொட்டுக்க சாப்பிடுவீங்க? நாங்கள் என்னென்ன தொட்டுக்க சாப்பிடுவோம் தெரியுமா? காரா பூந்தி, தட்டை, காராச்சேவு சாப்பிட்டோங்க. அது எல்லாத்தையும் வச்சா டேஸ்ட்டாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், பட்டாணி கூட்டு, துவையல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வச்சுட்டு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். எங்கள் அம்மா வச்ச மாதிரி நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்சாகவும் கொண்டு போகலாம். Very easy and tasty. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க, சாம்பார் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக. நன்றி, வணக்கம் சொந்தங்களே.